வணக்கம். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னை தெற்கு மாவட்ட செயலாளரும் மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் ஆணைக்கிணங்க சொழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ் அறிவுறுத்தலின்படி 15வது மண்டல குழு தலைவர் ஏ. மதியழகன் ஆலோசனையின்படி 194 ஆவட்ட செயலாளர் எஸ். கர்ணா ஏற்பாட்டில் காலை 10 மணி அளவில் 194வது வட்டம் ஈச்சம்பாக்கம் தெற்கு பெத்தேஸ் நகர் பகுதியில் 600 பள்ளி மாணவர்களுக்கு சொழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் புத்தக பைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர் விமலா கர்ணா, மாவட்ட பிரதிநிதி தாஸ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தியாகராஜன், மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் எஸ். சுரேஷ், பகுதி துணை செயலாளர் சுதா, வட்டக்கழக நிர்வாகிகள், கழக மகளிர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.